இந்த நாமாவளியை தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் இது எதை கொடுக்கும் அப்படின்னா, ஆள்வினை ஆளுமைன்னு சொல்லுவா. ஒரு 4 பேரை வச்சு நிர்வாகம் பண்றது, ஒரு குடும்பத்தை குடும்பத் தலைவன் பண்றான், 10 குடும்பத்தை ஒரு இனத்தலைவன் பண்றான், அது மாதிரி ஒரு ஊர் தலைவன், ஒரு தலைவர் பதவி, அந்த மாதிரி ஒரு பெரிய பதவி, அந்த பதவி ஆளக்கூடிய பதவி, ஒரு உயர் பதவின்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த மாதிரி இருக்கிறவாளுடைய பதவியை நமக்கு அது கொடுக்கும், இந்த நாமாவளி கொடுக்கும். பதவி இப்ப வந்து ப்ரமோஷன்லாம் எழுதுற அளவு இல்லையோ, இந்த அதாவது பதவி உயர்வுக்காக நிறையா வகையெல்லாம் பின்பற்றின்னு வரா. அதில் நம்ம மேற்கொண்டு படிக்கிறோம், இல்லை ஒரு சில முயற்சிகள்லாம் பண்ணி அந்த துறையில சாதனை பண்றோம், அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையோ. அந்த மாதிரி சாதனை துறையில முதன்மை வரவாளுக்கு, அதை நினைச்சு வரவாளுக்கு, இப்ப நம்ம எல்லாரும் முன்னேறணும்னு சொல்றோம், மேல மேல வளரணும்னு நினைக்கிறோம். அந்த வேற எந்த நோக்கத்திலையும் இதை சொல்லலை, உங்க பாதார விந்தங்களை கேட்டு திருப்பியும் சொல்லிக்கிறேன். நீங்க வந்து மேலும் மேலும் நம்மை வளர்த்து கொள்வதற்கு, உன்னத நிலைக்கு நம் வாழ்வை உயர்த்தி கொள்வதற்கு, நம்மை நாமே உயர்த்தி கொள்வதற்கு உண்டான ஒரு ஆற்றலை இந்த நாமாவளி தரும். ஸர்வானுல்லங்க்யஶாஸனான்னு நம்ம பாராயணம் பண்ணிட்டே இருந்தா ஒரு 4 பேர் நிர்வாகம் பண்ணக்கூடிய பண்பும், நம்மளை நாமே உன்னத நிலைக்கு உயர்த்தி கொள்ளுகிற ஆற்றலையும் நமக்கு அருளக்கூடிய அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக.